கோல்டன் ஃபேஸ் பேக் பவுடரில் நிறைய இன்க்ரீடியன்ட்ஸ் செலக்ட் பண்ணி அதை ஒரு பவுடராக ரெடி பண்ணுறோம். அப்படி ரெடி பண்ணுற பவுடரில் நம்ம செலக்ட் பண்ணுற ஒரு ஒரு இன்க்ரீடியன்ட்ஸ்லையும் எவ்வளோவான எஃபெக்டிவ் இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம இந்த வீடியோவில் பார்த்துடலாம். அதில் ஃபஸ்ட்டில் இருக்கிறது பச்சை பயிர். இந்த பச்சை பயிர் வந்து நம்ம ஃபேஸில் இருக்க சுருக்கத்தெலாம் நம்ம ஏஜ் ஆகாமல் காட்டுறதுக்கு, 20s மேலே ஆகிட்டாலே சுருக்கம் வருது கண்ணுக்கு கீழெல்லாம் நிறைய பேர் சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஃபேஸில் இருக்க சுருக்கத்தை எல்லாம் சரி பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு ஹெல்ப் பண்ணுது. அடுத்து வந்து ஃபேஸ் நல்லா பிரைட்டாக ஆகணும், பிரைட்டாக காட்டுறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. பச்சை பயிரில் இருக்க ஆன்டி பாக்டீரியா வந்து ஃபேஸில் பிம்பிள்ஸ் மார்க்ஸ் அதெல்லாம் வரது வந்து சரி பண்ணுது. சரி பண்ணி நம்ம ஃபேஸையும் நல்லா க்ளோவாக கொடுக்குது. அடுத்துல வந்து நம்ம ஃபேஸில் இருக்க என்னென்ன விட்டமின்ஸ் வேணுமோ அது எல்லாத்தையுமே தேவைப்படுற விட்டமின்ஸ் வந்து பச்சை பயிர் மூலிமா நம்மளுக்கு வந்து கிடைக்கும். இவ்வளோவும் பத்தாதுன்னு சொல்லி நம்ம ஃபேஸை நல்லா இளமையாக ஏஜ் எஃபெக்டே காட்டாமல் இருக்கும். முக்கியமாக மெயினாக ஒரு ஒருத்தரோட உடம்பு வந்து நல்லா சூடாக இருக்கும். இந்த பச்சை பயிர் போட்டோன்னுமே வந்து குளிர்ச்சி தன்மையை அதிகப்படுத்தும். நம்ம உடம்பு வந்து குளிர்ச்சியாக வச்சுக்கிட்டாலே pimples marks, dark circles இந்த மாதிரிலாம் வராது. இவ்வளோ எஃபெக்டிவாக இருக்குது. நம்ம செலக்ட் பண்ணுற ஃபஸ்ட்டு இன்க்ரீடியன்ட்ஸ் வந்து பச்சை பயிரில் இவ்வளோ வந்து நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லான பெனிஃபிட்ஸ் எல்லாமே இருக்குது. ஓகேவா? நெக்ஸ்ட் வீடியோவில் ஒரு ஒரு இன்க்ரீடியன்ட்ஸ்க்கும் என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குதுன்னு சொல்லி பார்த்துடலாமா? Thank you.